Hi, welcome to msatheeshsir.com. நான் சதீஷ், உடற்கல்வி ஆசிரியர். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு சொன்னால், warm up and cool down exercise பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். Warm-Up மற்றும் Cool-Down பயிற்சிகள் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திரையில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். Warm-Up என்றா என்ன, Cool-Down என்றா என்ன, ஏன் நாங்கள் இதை செய்யணும், எப்படி செய்கிறதுங்கிற விஷயங்கள் தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது பார்ப்போம், இந்த Warm-Up என்றா என்ன அப்படின்னு சொன்னால், எங்களோட விளையாட்டுகளுக்கு முன்னுக்கு அல்லது அன்றாட செயற்பாடுகளுக்கு முன்னுக்கு எங்களோட உடலை தயார்படுத்தி கொள்வதற்காக அல்லது உஷ்ணப்படுத்தி கொள்வதற்காக செய்யப்படுகின்ற விளையாட்டுகள் தான் அல்லது பயிற்சிகள் தான் Warm-Up என்று சொல்கிறது. கட்டாயம் இது செய்ய வேணும். அடுத்தது கூல் டவுனுங்கிறது நாங்கள் விளையாடி முடிஞ்ச பிறகு அல்லது ஒரு செயற்பாட்டை செய்து முடித்த பிறகு எங்களோட உடலை வளமையான நிலைக்கு கொண்டு வரதுக்கு தசைநார்களை தளர்த்துவதற்கு செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான் கூல் டவுன். ஆகவே வாங்க நாங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம். முதலாவது எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். Warm-Up எப்படி செய்கிறது அப்படின்னு சொன்னால், Warm-Up பயிற்சிகள். Warm-Up பயிற்சி என்னதுக்கு உதவுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உடலை பயிற்சிக்கு தயாராக்கிறதுக்கு. எங்களோட உடல் இயல்பு நிலையில் இருக்கும். ஆகவே அதை சூடாக்கி அல்லது உஷ்ணப்படுத்தி நாங்கள் விளையாட்டுகளுக்கு எங்களோட தசை நார்கள், எலும்புகள், மூட்டுக்களை ஆயத்தப்படுத்துறதுக்காக இது செய்கிறது. இதன் மூலமாக தசைகள் சூடாக்கப்படும், காயங்கள் தடுக்கப்படும். நாங்கள் Warm-Up செய்துட்டு விளையாட்டுக்கு போவோமா இருந்தால் மூட்டு, நரம்பு, தசை தொடர்பான நரம்பு இல்லை, எலும்பு தசை தொடர்பான விபத்துக்கள் இல்லாமல் போகிறதுக்கு அதிகமான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதனால் Warm-Up கட்டாயம் செய்தாக வேணும். ரைட், இப்போ பார்ப்போம் நாங்கள் Warm-Up என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராக்டிக்கல் டெமோ காட்டுறோம் உங்களுக்கு. முதலாவது 30 வினாடிகள் நீங்கள் மெதுவாக நடக்கலாம் அல்லது ஜாக்கிங் செய்யலாம். இதன் மூலமாக உங்களோட இதயம் மெது மெதுவாக விளையாட்டுக்கு ஆயத்தப்படுத்துது. இதய துடிப்பை மெது மெதுவாக கூட்டுறதுக்கான ஒரு செயற்பாடு தான் இந்த மெதுவாக நடக்கும் செயற்பாடு. ரெண்டாவது ஜம்பிங் ஜாக் 20 எண்ணிக்கையில் செய்யலாம். இதன் மூலமாக உங்களோட உடல் முழுவதையும் நீங்கள் சூடாக்கி கொள்ள முடியும். அடுத்தது ஆர்ம் சைக்கிள் முன்னுக்கும் பின்னுக்கும் 10 எண்ணிக்கையில் செய்யலாம். இதன் மூலமாக உங்களோட தோள்பட்டையும் கையும் விளையாடுவதற்கு ஆயத்தமாகுது. அடுத்தது நெக் ரொட்டேஷன். நெக் ரொட்டேஷன் வந்து நீங்கள் மெதுவாக இடது பக்கமும் வலது பக்கமும் செய்ய வேணும். இதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய கழுத்து தசைகள் இலகு நிலைக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. ஆகவே நாங்கள் விளையாட்டுக்களில் கழுத்து அல்லது இந்த தசைகளை நாங்கள் பயன்படுத்துறதுக்கு ஆயத்தப்படுத்துகிறோம். அடுத்தது ஷோல்டர் ரொட்டேஷன், தோள்களை சுற்றுறது, தோள்பட்டையை நாங்கள் ஆயத்தப்படுத்துறது 10 முறை செய்யணும். அடுத்தது ஹிப் ரொட்டேஷன் 10 முறை செய்யலாம்.
ஹைனீஸ் 20 வினாடிகள், பெட் கிக் 20 வினாடிகள், ஆங்கிள் ரொட்டேஷன் இரு கால்களுக்கும் செய்யணும். அடுத்தது கை கால்களை பயன்படுத்தி அசையக்கூடிய உடற்பயிற்சிகள், டைனமிக் ஸ்ட்ரெச்சிங் செய்யணும். இப்படி செய்து முடிச்சிங்களா இருந்தால் இந்த 10 விஷயங்கள் இதுக்கு மேலேயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த 10 விஷயங்கள் நீங்கள் செய்தீங்களாக இருந்தால் உங்கள் உடல் அன்றாட செயற்பாடுகள் அல்லது உங்களோட செயற்பாட்டுக்கு அல்லது விளையாட்டுக்கு முழுமையாக ஆயத்தமாகி இருக்கும். எங்களோட உடலில் அல்லது அந்த விளையாட்டில் எந்தெந்த பாகங்களை நாங்கள் பயன்படுத்த போகிறோமோ நாங்கள் அதுக்கு ஸ்பெஷலாக செய்யணும். ஆகவே எல்லா பாகங்களும் விளையாட்டுலேயும் சரி வேலைகள்லையும் சரி ஈடுபடும். இதன் காரணமாக எங்கள் உடல் முழுவதையும் Warm-Up மூலமாக ஆயத்தப்படுத்த வேண்டியது அவசியம். இதனால் நாங்கள் காயத்தை குறைச்சி கொள்ள முடியும். ரெண்டாவது பார்ப்போம் Cool-Down. Cool-Down பயிற்சிகள் ஏன் செய்கிறது அப்படின்னு சொன்னால் தசைகளை தளர்வு செய்கிறதுக்காக. நாங்கள் விளையாடி இருக்கும்போது அல்லது ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டு முடியும் போது எங்கள் தசைகள் இறுக்கமாக இருக்கும். ஆகவே இயல்பாக நாங்கள் இதற்கு முன்னுக்கு இருந்த நிலைக்கு எங்களோட தசைகளை என்புகளையும் மூட்டுகளையும் கொண்டு வரத்துக்கு இந்த Cool-Down செய்கிறது. இப்படி செய்தீங்களாக இருந்தால் தசைகளில் காணப்படக்கூடிய வலி குறைவடையும். இல்லைன்னு சொன்னால் தொடர்ச்சியாக அந்த வலி இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தது உடலை சாதாரண நிலைக்கு கொண்டு வரத்துக்கு இதை நாங்கள் கொண்டு வரது ஒரு ப்ராக்டிக்கல் டெமோ உங்களோட திரையில் தெரிகிறது. முதலாவது 30 வினாடிகள் மெதுவாக நடக்கலாம் நீங்கள் உங்களோட ஹார்ட் பீட்டை மெதுவாக கீழே கொண்டு வரதுக்கு. ரெண்டாவது டீப் பிரீத்திங், ஆழமாக சுவாசிப்பதன் மூலமாக 3 முறை ஆழமாக சுவாசிப்பதன் மூலமாக அதிகமான ஒட்சிசனை உள்ளெடுத்து விடும்போது ஒட்சிசன் அதிகமாக கிடைக்கும், மன அமைதி இதனால் உங்களுக்கு உருவாகும். அடுத்தது ஸ்டாண்டிங் ஃபார்வர்ட் பெண்ட், நின்ற மாதிரியே நீங்கள் முன்னுக்கு பின்னுக்கா செய்கிறது. தொடை மற்றும் முதுகு தசைகளை தளர்த்துறதுக்கு, எங்கள் தொடையில் இருக்கக்கூடிய முதுகில் இருக்கக்கூடிய தசைகளை தளர்த்துறதுக்காக இந்த பயிற்சி செய்கிறது. அடுத்தது குவார்டர்செப் ஸ்ட்ரெச் நாலாவது. அஞ்சாவது வந்து இந்த குவார்டர்செப் ஸ்ட்ரெச் வந்து ஒவ்வொரு காலுக்கும் செய்யணும். முழங்காலுக்கு கீழே உள்ள தசைகளை சொல்கிறது, பின்பக்கத்தில் உள்ள தசைகளுக்கு ஒவ்வொரு காலுக்கும் செய்யணும். அடுத்தது hamstring stretch, calf stretch, shoulder and arm stretch, back relaxation எல்லாம் நீங்கள் இந்த கூல் டவுனில் செஞ்சு கொள்ள வேணும். கட்டாயம் இது செய்யணும். Warm-Up பயிற்சிக்கு முன்னுக்கு செய்யணும், Cool-Down பயிற்சிக்கு பின்னுக்கு செய்யணும். ரெண்டும் செய்தால் நீங்கள் விளையாட்டும் போது அல்லது செயற்பாடுகளின் போது காயம் ஏற்படுமாயின் அந்த காயத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ள இயலும். Warm-Up இயல்பு நிலையில் உள்ள உடலை விளையாட்டுக்கு ஆயத்தமாக்குறது.
Cool-Down விளையாட்டில் இறுகி போயிருந்த உடலை இயல்பு நிலைக்கு கொண்டு வரது. ஆகவே இது ரெண்டும் மிக முக்கியமானது காயத்திலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு. இந்த PDF உங்களுக்கு வேணுமாக இருந்தால் நீங்கள் என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். அல்லது மேலதிகமாக வேறு உடற்கல்வி சார்ந்த செயற்பாடுகள் அல்லது பயிற்சிகள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அது தொடர்பான விவரங்கள் அல்லது அந்த PDF நான் தாரேன். அல்லது இது போன்ற PPT power point presentation வேணுமாக இருந்தாலும் நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம் அல்லது கீழே கமெண்ட் பண்ணலாம். அதுக்கான ஆயத்தங்களை நான் உங்களுக்கு செய்து தரேன். நன்றி.